Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்த் மந்தோட ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஃபிஃப்த் மந்தில் உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் மந்தில் பேபியோட டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும், நீங்கள் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, பேபியோட க்ரோத் எப்படி இருக்கும், இது எல்லாத்தையுமே தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செகண்ட் ட்ரைம்ஸ்டரோட செகண்ட் மந்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் மந்த்து. அதாவது 18லேருந்து 21 வீக்ஸு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் மந்த்துன்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச் நீளமும் 300 கிராம் அளவு வெயிட்டும் வந்து குழந்தை வந்து இருப்பாங்க. ரொம்பவே குட்டியாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பனானா சைஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து இருப்பாங்க. இந்த ஃபிஃப்த் மந்தில் ரொம்பவே சந்தோஷமான விஷயம் வந்து நடக்குங்க. ப்ரெக்னென்ட்டான லேடிஸ் எல்லாருமே நம்ம எதிர்பார்க்குற விஷயந்தாங்க. அதாவது குழந்தையோட அசைவுகள் எப்போ தெரியும்னு எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த டைம் தான். ஸோ இந்த டைமில் தான், அதாவது ஃபிஃப்த் மந்த்லேருந்து தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட அசைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெரிய ஆரம்பிக்கும். அந்த அசைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வயிற்று வந்து லைட்டாக வந்து சுண்டு விரலால் தட்டுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப மைல்டாக வந்து இருக்கும். ஸோ இது வந்து செகண்ட் ப்ரெக்னென்சியாக இருந்தால் சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இதுவே உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியாக இருந்தீங்க நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டமாகும், கொஞ்சம் லேட் ஆகும். ஃபிஃப்த்து மந்த் எண்டிங்கில் கூட உங்களுக்கு வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதாவது உங்களுக்கு லைட்டாக ஃபீல் ஆகும், உங்கள் வயிற்றுல டிஃப்ரெண்ட்டாக வந்து யாரோ தட்டுற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து பேபியோட மூமெண்ட் வந்து தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ செகண்ட் ப்ரெக்னென்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தெரிஞ்சிரும், 4.5 மந்த்தில் கூட தெரிஞ்சிரும். ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகலாம், 6th month வர கூட ஆகலாம். ஸோ இதுக்காக வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு ஃபேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கம்ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். பிரைன் டெவலப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்த் மந்த்தில் தான் நீங்கள் வயிற்றுல கை வச்சாலோ இல்லைன்னா பேசினாலோ வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ண லைட்டாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண வந்து ஆரம்பிப்பாங்க. ஃபிஃப்த் மந்த் எண்டிங் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து தெரிய ஆரம்பிக்கும். இந்த ஃபிஃப்த் மந்தில் தான் குழந்தைக்கு ஃபிங்கர் பிரிண்ட்லாம் வந்து வர ஆரம்பிச்சிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு கை கால் உடம்புல இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி முடியாக வந்து வளர ஆரம்பிச்சிரும். நெக்ஸ்ட் அம்மாவோட உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக உங்களுக்கு வயிறே வந்து தெரிஞ்சிருக்காது. அதாவது வெளியேருந்து பார்க்கும்போது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கீங்க அப்படின்றத யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இந்த மந்த்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியான்னு கேட்குற அளவுக்கு வயிறு லைட்டாக வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்த் மந்த்ல இருந்து தான் உங்களுக்கு கொப்புளில் வந்து மாற்றம் ஏற்படும். அதாவது உங்கள் கொப்புள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தூக்கிட்டு வந்து தெரிய ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொப்புளுக்கு மேலேயும் கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா போக போக நல்லா டார்க்காக வந்து ஆகிரும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இந்த லைன் வந்து ஏற்படுறது சாதாரணமான விஷயம் தான். ஸோ இதுக்காக பயப்பட தேவையில்லை. நெக்ஸ்ட் உங்கள் வயிற்றுல ஏற்படக்கூடிய சேஞ்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச் மார்க் வந்து வர்றது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஸ்ட்ரெச் மார்க் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான விஷயம் தான். எல்லா ப்ரெக்னென்ட் லேடிக்குமே வந்து ஸ்ட்ரெச் மார்க் வந்து வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து க்யூர் ஆகிரும். ஸோ இதுக்காக வந்து பயப்பட தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது எப்படி வந்து பெருசாகாமல் வந்து பார்த்துக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து அரிப்புலாம் வந்து ஏற்படும். அதாவது குழந்தைக்கு முடி வளரும் போது அரிப்பு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெச் மார்க் வர்றதுனாலே உங்களுக்கு அரிப்பு வந்து ஏற்படும், இச்சிங் வந்து இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணலான்னு வந்து பார்த்தீங்கன்னா அலோவேரா ஜெல் யூஸ் பண்ணலாம், இல்லைனா மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கோகோனட் ஆயில், ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோகோனட் ஆயில் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இது இச்சிங்லாம் வந்து சிலருக்கு வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அதை எப்படி க்யூர் பண்ணுறதுங்கிறத வீடியோ வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ எனக்கு செகண்ட் ப்ரெக்னன்சி அப்போ இச்சிங் இருக்கும்போது என்னெல்லாம் யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறதையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ முடியறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எண்டு கார்டில் வந்து நான் வந்து கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த 5th மந்த்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சமாவது உங்கள் ஆக்டிவிட்டியில் வந்து சேஞ்சஸ் வந்து பண்ணிக்கணுங்க. அதாவது நீங்கள் கொஞ்சம் ஆக்டிவாக வந்து இருக்கணும். இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா 4th month வர நல்லா ரெஸ்ட் எடுத்திருப்பீங்க, நல்லா தூங்கி தூங்கி முழிச்சிருப்பீங்க, எந்த வேலையும் செஞ்சுருக்க மாட்டீங்க. ஸோ நல்ல ரெஸ்ட்டில் இருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம்லாம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இனிமேல் உங்களுக்கு ரத்த ஓட்டம்லாம் அதிகரிக்கணும், குழந்தைக்கும் பிளட் சர்க்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சரியான நாட்களில் வந்து கரெக்டாக வந்து நடக்கும். அதாவது குழந்தையோட க்ரோத்தாக இருக்கட்டும், உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தண்ணியாக இருக்கட்டும், சரியான அளவு இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே கரெக்டாக வந்து இருக்கும். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஆக்டிவிட்டியில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கணும். இவ்வளோ நாள் வந்து எப்படி இருந்தீங்களோ அந்த மாதிரி இல்லாமல் இனி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஆக்டிவாக வந்து இருக்க பார்க்கணும். கொஞ்சம் வீடு தூக்குறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் வாஷ் பண்ணுறது, கொஞ்சம் தெருவாசல் தூக்குறது, கொஞ்சம் ஒரு 15 மினிட்ஸ்லேருந்து 20 மினிட்ஸாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வாக் பண்ணுறது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செய்ய ஆரம்பிங்க இந்த 5th month start ஆனதுலேருந்து. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகும். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா வந்து தண்ணி குடிப்பீங்க, நல்லா ஹைட்ரேட்டாக வச்சுப்பீங்க உங்கள் உடம்ப. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லாயிருக்கும், குழந்தைக்கும் பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லாவே வந்து போகும். நீங்கள் ஆக்டிவாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தசைகள் எல்லாமே நல்ல விரிவு கொடுக்கும். அதனால ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறனால, உட்காந்துட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் இல்லாதனால தசைகள் எல்லாமே டைட்டாக வந்து இருக்கும், உங்கள் உடம்புல உள்ள தசைகள் எல்லாமே. ஸோ நார்மல் டெலிவரிக்கு நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இப்போலேருந்தே 5th மந்த்லேருந்தே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் செய்ய ஆரம்பித்தாதான் உங்கள் தசைகள் எல்லாமே விரிவு கொடுக்கும். தசைகள் விரிவு கொடுக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா எலும்புகளும் விரிவு கொடுக்க ஆரம்பிக்கும், அதாவது இடுப்பெலும்புகள் இது எல்லாமே.
ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் இதெல்லாம் என்ன எப்படி அப்படிங்கிறத விஷயத்தையும் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம் நார்மல் டெலிவரிக்கு. ஸோ அதிலலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து கிளியராக வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்கள் ஆக்டிவிட்டியில் நல்லா வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தண்ணி குடிங்க. இந்த மந்த்லேருந்து உங்களுக்கு நிறைய தண்ணி வந்து தேவைப்படும் உங்கள் உடம்புல. ஸோ பாடி வந்து டீஹைட்ரேட் ஆக விடாமல் ஹைட்ரேட்டாக வந்து வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 லிட்டராவது தண்ணி வந்து குடிங்க. உங்களுக்கு அப்படி குடிக்க முடியல, அளவு தெரியல அப்படின்னா ஒரு 4 பாட்டில் இல்லைன்னா ஒரு 2 1 லிட்டர் பாட்டில் வந்து வச்சுக்கோங்க. உங்கள் கைக்கிட்டேயே வச்சுக்கோங்க. தண்ணி பிடிச்சி ஒரு நாளைக்கு 4 பாட்டில் நீங்கள் குடிக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. இந்த 5th மந்த்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டாக்டரே வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க, லெஃப்ட் சைடு வந்து திரும்பி படுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு தான் வந்து படுக்கணும்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் லெஃப்ட் சைடு திரும்பி படுக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு நல்லா வந்து ஸ்பேஸ் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை நல்லா கை காலெல்லாம் அசைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ லெஃப்ட் சைடு அதிகமாக வந்து திரும்பி படுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு மட்டும் தான் படுக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையாது. இப்போ லெஃப்ட் சைடு திரும்பி படுத்திருக்கீங்க, முதுகு வலிக்குது கொஞ்சம் அப்படின்னா ரைட் சைடு கொஞ்சம் நேரம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து படுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிமிர்ந்து படுக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிமிர்ந்து படுக்கிறத கொஞ்சம் இனி வர நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிமிர்ந்து படுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு பிளட் சர்க்குலேஷன் வந்து கம்மியாக போகும். ஸோ டாக்டர்ஸ் வந்து அதுதான் வந்து சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு லெஃப்ட் சைடு திரும்பி படுங்க, அப்படி இல்லைன்னா ரைட் சைடு திரும்பி கொஞ்சம் நேரம் படுத்துக்கோங்க. இந்த 5th மந்த்லேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டே வந்து போட ஆரம்பிக்குங்க. இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் போட்டிருக்காது, ½ கேஜி இந்த மாதிரி தான் வந்து போட்டிருக்கோம். சிலருக்கு வெயிட்டே வந்து போட்டிருக்காது, அதே வெயிட்டில் வந்து இருப்பாங்க. ஆனால் இந்த 5th மந்த்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கேஜி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 கேஜின்னு வர வர வந்து பார்த்தீங்கன்னா மந்த்து கூட கூட உங்களோட வெயிட் வந்து அதிகமாயிட்டே வந்து இருக்கும். ஸோ நீங்கள் ஹெல்த்தியான ஃபுட்டாக வந்து எடுத்துக்கோங்க. நல்லா நிறைய சாப்பிடணும் அப்படிங்கிறது இல்லாமல் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக வந்து எடுத்துக்கோங்க. நல்ல ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, நல்ல வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. காய்கறி கூட்டு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரைஸை விட கார்போஹைட்ரேட்டை விட நீங்கள் வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நீங்கள் ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா 2 கப் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி கூட்டு இந்த மாதிரி பொரியல் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வந்து நார்ச்சத்துக்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ப்ரெக்னென்சி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்து இனி வர நாட்களில் வந்து உங்களுக்கு இருக்கும், தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய்கறிகள் பழங்கள் இதெல்லாம் வந்து அதிகமாக நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மியாகும். இந்த 5th மந்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா anomaly scan வந்து எடுக்க சொல்லுவாங்க. அதாவது 18 வீக்ஸ்லேருந்து 21 வீக்ஸ்க்குள்ளே வந்து எடுக்க சொல்லுவாங்க.
ஸோ இந்த anomaly scanல என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தையோட வளர்ச்சி எல்லாமே வந்து பார்ப்பாங்க. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தையோட கண், கை, கால், காது, கால் விரல்கள், கை விரல்கள் எல்லாமே எப்படி இருக்குது, நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கா, சரியான வளர்ச்சியில் இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணுவாங்க. குழந்தையோட க்ரோத்லாம் கரெக்டாக இருக்கா, குழந்தையோட வெயிட் கரெக்டாக இருக்கா, 5 மாதத்தில் இருக்கக்கூடிய வெயிட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே கரெக்டாக இருக்குது, இல்லை இதில் ஏதாவது வந்து குறைவாக இருக்குது, நல்லா வந்து க்ரோத் பண்ண வைக்கணும் அப்படின்னா டேப்லெட் மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த anomaly scanனை கண்டிப்பாக வந்து 5th மந்த்தில் டாக்டர் சொன்ன உடனே வந்து எடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 5th மந்த்துக்கான pregnancy symptoms, baby growth, baby development, movement என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது எல்லாமே வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து நான் சொல்லிட்டேன். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவை அதை வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.